ஒரு 8 அடி ஹைட்டு வருங்கிறாரு. அண்ணனே பார்த்தீங்கன்னா ஒரு 6 அடி ஹைட் இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் ஹைட்டுக்கே பார்த்தீங்கன்னா அவர் திமிழ் கட்டு கூட வரல, அந்த அளவுக்கு தான் இருக்கிறாரு. நல்ல ஹைட்டு வெயிட்டுமான அருமையான மயிலை காளைகள், கண்ணபுர பிரீடு, கொம்பு பாரு, ஹைட்டு வெயிட்டு பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குது. இந்த மாதிரி 8 அடி ஹைட்டுகள் கொண்ட வண்டி மாடுகள் தேவைன்னா, நல்ல வலுவான வண்டி மாடுகள் தேவைன்னா நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தோம்னா வாங்கலாம். அண்ணன் பிடிக்கவே முடியல, அந்த அளவுக்கு திமிரிட்டு இருக்கிறாரு. கொம்பே பாருங்க, யானை தந்த மாதிரி இருக்குது. ஆனா இது என்ன விலை வரும்?
அண்ணே இப்போ வந்து 1.50ன்னு கொடுப்போம்ண்ணே.
1.50னா கொடுப்பீங்க.
1.50, 1.5 லட்ச ரூபா சொல்றீங்க. ஆமாம்,
சரி சரி. இது தேவைப்படுறவங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்க முடியுமா?
கொடுக்கலாம்.
பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க டக்குன்னு.
G Saravanan, Vijayapuram.
Phone number
63 82 24 35 68
35 68. சரி, ஓகே.
67.
67.
67.
சரி.